Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் ஆறாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். நிறைவளித்தாய் நின் அடியார் குறை தீர்த்தாய் நிகரில்லா ஒன்றானாய் மறையளித்தாய் மானிடரின் மனம் காத்தாய் மாசில்லா மங்கையானாய் பொறையளித்தாய் புவியோரின் பொருள் காத்தாய் புரையில்லா பொன்மணியாய் இறையானாய் என் மனத்தில் சிலையானாய் எழுந்தருள்வாய் எமை காக்கவே. தொடர்வது நீராடல் பருவத்தின் ஆறாவது பாடல். துங்கமுலை பொன்குடம் கொண்டு தூநீர் நீந்தி விளையாடும் துணை சேடியர்கள் மேல் பசும்பொன் சுண்ணம் எரிய அறச்சேந்த அம்கண் விசும்பில் நின் குடல் காட்டு அருகால் சுரும்பர் எழுந்து ஆர்ப்பது ஐயன் திருமேனியில் அம்மை அருள்கண் சுரும்பு ஆர்த்து எழல் மானச் செங்கண் இளைஞர் களி காமத்தீ மூண்டிடக் கண்டு இளமகளிர் செழுமண் குழற்கு ஊட்டு அகில் புகையால் திரள்காய் கதலி பழுத்து நரை பொங்கு மதுரை பெருமாட்டி புதுநீர் ஆடி அருளுகவே. பொருணை துறைவன் பொன் பாவாய் புதுநீர் ஆடி அருளுகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. நிமிர்ந்த மார்புகளை உடைய தங்கக் குடங்களோடு தூய்மையான நீரில் நீந்தி விளையாடும் உன் தோழி பெண்கள் மீது பசும் பொன் நிறம் உடைய வாசனை பொடிகளை தூவி நீ விளையாட அழகிய வானம் செந்நிறம் பெற்று திகழும். நின் கார்மேக கூந்தலில் சூடிய மலர்களில் இருந்து தேனுண்ட வண்டுகள் எழுந்து ஒலி முழக்கும். இது சிவந்த பொன்னார் மேனியன் பரமன் திருமேனியில் அம்மையே உன் அருள் ஒளி வீசும் கண்களாகிய வண்டுகள் மொய்ப்பது போல இருக்கும். வேட்கையால் கண் சிவந்த இளைஞர்கள் காமத்தீயில் மூழ்கிட இளம் மகளிர் தங்களின் அழகிய மென்மையான கூந்தலை அகில் சந்தனம் போன்றவற்றின் நரும் புகைகளால் உலர்த்த இந்த புகை வெப்பத்தால் முற்றித் திரண்ட வாழையின் காய்கள் பழுத்து கனிந்ததால் கனிந்த வாழை கனிகளில் இருந்து வழியும் தேன் சிதறி பரவும் வளம் பொங்கி வழியும் மதுரை திருநகரின் பெருமகளே நீராடி அருளே. பொருணை துறைவன் பொற்பாவாய் புதுநீர் வைகை புனலாடி அருளே.
நீராடும் பெண்கள் நீர் மொள்ளக் கொண்டு செல்லும் குடங்களை கவிழ்த்து நீரில் மிதக்கவிட்டு தெப்பம் போல் அதை பற்றி கொண்டு நீராடுதலை குறித்தது குடம் கொண்டு தூணீர் நீந்தி விளையாடும் என்ற சொற்றொடர். செம்பொன் பொடியால் சிவந்த வானில் அன்னையின் கூந்தலில் இருந்து வண்டுகள் எழுந்து மொய்ப்பது செம்பொன் திருமேனி இறைவர் மீது இறைவியின் கருவண்டு கண்கள் மொய்ப்பதற்கு உவமையாகச் சொல்லப்பட்டது. காமத்தீயில் இளைஞர்கள் மூழ்கிட இளம் பெண்கள் கூந்தலுக்கு அகில் புகை நறுமணம் ஊட்டுவது, அந்த புகை வெப்பத்தில் வாழைக்காய்கள் முற்றிக் கனிந்து பழுத்து அதன் சாறு தேனாறு போல் பாய்வது மதுரையின் நிலவளம் குறித்ததுடன் வாழைக்காய் பழுக்க புகைமூட்டம் இடுவதையும் குறித்தது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். துங்கம் உயர்வு, தூணீர் தூய்மையான நீர், அறச்சேந்த மிகவும் சிவந்த, அம்கண் விசும்பில் அழகிய இடத்தை உடைய வானில், குழல்காடு கூந்தல் என்ற காடு, அருகால் வண்டுகள், ஆர்ப்ப ஒலிக்க, களிக்காமத்தீ களிப்பை தரும் காமம் என்ற தீ, நரை மணம், பொருணை தாமிரபரணி. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
துங்க முலை பொற்குடம் கொண்டு தூநீர் நீந்தி விளையாடும். துங்க முலை பொற்குடம் கொண்டு தூநீர் நீந்தி விளையாடும் துணை சேடியர்கள் மேல் பசும்பொன் சுண்ணம் எரிய, துணை சேடியர்கள் மேல் பசும்பொன் சுண்ணம் எரிய, அறச்சேர்ந்த அங்கண் விசும்பினின், அறச்சேர்ந்த அங்கண் விசும்பினின் குழல் காட்டு அருகால் சுரும்பர் எழுந்தார்ப்ப, குழல் காட்டு அருகால் சுரும்பர் எழுந்தார்ப்ப, ஐயன் திருமேனியில் அம்மை அருட்கண் சுரும்பு எழல் மான, ஐயன் திருமேனியில் அம்மை அருட்கண் சுரம்பார்த்து எழல் மான, செங்கண் இளைஞர் கலிகாமத்தீ மூண்டு இடக்கண்டு, செங்கண் இளைஞர் கலிகாமத்தி மூண்டிடக் கண்டு இளமகளிர் செழு மென்குழல் கூட்ட அகில் புகையால் இளமகளிர் செழுமென் குழல் கூட்டகில் புகையால் திரள்காய் கதலி பழுத்தனரை பொங்கு திரள்காய் கதலி பழுத்து நரை பொங்கு மதுரை பெருமாட்டி நரை பொங்கு மதுரை பெருமாட்டி புது நீராடி அருளுகவே புது நீராடி அருளுகவே பொருணை துறைவன் பொற்பாவாய் பொருணை துறைவன் பொற்பாவாய் புது நீராடி அருளுகவே புது நீராடி அருளுகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது வலை வீசிய படலம் என்ற திருவிளையாடலாகும். ஒரு சமயம் கைலாயத்தில் சிவபெருமான் உமையம்மைக்கு வேதத்தின் உட்பொருளை விவரித்துக் கொண்டிருந்தார். இறைவனாரின் பாடத்தை கவனிக்காமல் உமையம்மை கவனக்குறைவாக இருந்தார். இதனை அறிந்ததும் சிவபெருமான் கோபம் கொண்டு, உமையே, நான் சொல்லிக் கொண்டிருக்கும் வேதத்தினை தெரிந்து கொள்ள ஆர்வமின்றி கவனக்குறைவாக இருந்ததால் நீ படிப்பறிவு இல்லாத மீனவ பெண்ணாக மாறக் கடவாய் என்று சாபமிட்டார். இதனை கேட்டதும், ஐயனே, தாங்கள் என்னுடைய பிழையை பொறுத்தருளுங்கள், சாபத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினாள். இறைவனாரும் என்னுடைய பக்தனான மீனவ தலைவனின் விருப்பத்தை நிறைவேற்ற இத்திருவிளையாடலை நிகழ்த்தினோம். இறுதியில் உன்னை வந்து யாம் மணம் செய்து கொள்வோம், அஞ்சற்க என்று திருவாய் மலர்ந்து அருளினார். உமையம்மையின் சாபத்தினை அறிந்த கணபதியும் கந்தனும் கைலாயத்திற்கு விரைந்தனர். நந்திதேவர் தடுத்தும் இருவரும் கேளாது சிவபெருமானைக் கண்டு அங்கிருந்த வேத நூல்களை தூக்கி கடலில் வீசினர். இதை கண்டதும் இறைவனார் நந்திதேவரிடம், நீ கணபதியையும் கந்தனையும் முறையாக தடுக்காமல் கைலாயத்திற்குள் அனுமதித்ததால் சுறாமீனாக மாறி கடலில் திரிவாய் என்றார். இதனை கேட்டதும் நந்திதேவர், ஐயனே, உங்களையும் கைலாயத்தையும் பிரிந்து என்னால் இருக்க இயலாது, தயவு கூர்ந்து என்னை காப்பாற்றி அருளுங்கள் என்றார். இறைவனார் நந்திதேவரிடம், மீனவ பெண்ணான உமையம்மையை திருமணம் செய்ய யாம் வரும்போது உன்னுடைய சாபம் நீங்கும் என்று அருளினார். இறைவனாரின் சாபப்படி உமையம்மை மதுரைக்கு கீழ்த்திசையில் இருந்த பாக்கம் என்னும் மீனவ ஊரில் புன்னை மரத்துக்கு அடியில் குழந்தையாக கிடந்து அழுதார்.
அம்மையின் அழுகுரல் குழந்தை பாக்கியம் இல்லாத மீனவத் தலைவனின் காதில் விழுந்தது. மீனவத் தலைவன் அழுகுரலின் திசையில் சென்று குழந்தையை பார்த்ததும், இக்குழந்தை எனக்கு சொக்கநாதர் தந்த பரிசு என்று எண்ணி குழந்தையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவியிடம் கொடுத்து வளர்த்தான். நந்திதேவரும் சுறாமீனாக பிறந்து கடலில் வீசி எறியப்பட்ட வேதங்களை மீட்டு இறைவனாரிடம் தந்துவிட்டு கடலில் திரிந்து கொண்டிருந்தார். அம்மையும் நாளடைவில் திருமண பருவத்தை எட்டிய குமரி பெண்ணாக ஆனாள். கடலில் இருந்த சுறாவானது அங்கு மீன் பிடிக்க வரும் மீனவர்களின் வலையை கிழித்து படகுகளை கவிழ்த்து தொந்தரவு செய்து வந்தது. நாளுக்கு நாள் சுறாவின் தொந்தரவு அதிகமாகவே மீனவத் தலைவன் சுறாவினை அடக்கும் வீரனுக்கு தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து தருவதாக முரசு அறிவித்தான். தங்களுடைய உயிருக்கு பயந்து யாரும் சுறாமீனை அடக்க முன்வரவில்லை. இந்நிலையில் இறைவனார் அழகான மீனவ இளைஞனாகத் தோன்றினார். மீனவத் தலைவன் முன் சென்று, ஐயா, நான் வலை வீசி மீன் பிடிப்பதில் வல்லவன். என்னுடைய ஊர் மதுரையாகும். நான் சுறாவினை அடக்கி தங்களுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். இதனை கேட்டதும் மீனவத் தலைவன், தம்பி, நீங்கள் கூறுவது போல் அது ஒன்றும் சாதாரண மீன் இல்லை. பல வலைகளை கிழித்தும் கலன்களை கவிழ்த்தும் உள்ளது. ஆதலால் அதனை பிடிப்பது அத்தனை சுலபமில்லை என்றார். இதனை கேட்ட இறைவனார், அது என்னுடைய பிரச்சனை. நீங்கள் வாக்களித்தபடி சுறாமீனை வெற்றி கொண்டால் உங்களுடைய பெண்ணை எனக்கு திருமணம் செய்து தாருங்கள் என்று கூறி சுறாமீனை பிடிக்கச் சென்றார். இறைவனார் தன்னுடைய உடலினை திருக்கி வலையை வீசி சுறாமீனை பிடித்தார். பின்னர் கரைக்கு அதனை இழுத்து வந்து மீனவத் தலைவனிடம் காண்பித்தார். மீனவத் தலைவனும் ஒப்பந்தம் செய்தபடி தன்னுடைய பெண்ணை மீனவனான இறைவனாருக்கு திருமணம் செய்வித்தார். பின்னர் மணமக்கள் பார்வதி பரமேஸ்வரராக மீனவர்களுக்கு காட்சியளித்தனர். சுறாமீனாக இருந்த நந்திதேவரும் சுயரூபம் பெற்று கைலையை அடைந்தார். இறைவனார் சொக்கநாதராக மாறி அங்கையர்கண் அம்மையுடன் மதுரையம்பதியில் இனிது வீற்றிருந்தார். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். நீராடல் பருவத்தின் 6வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.